வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது lankasriயின் செய்திகளோடு. செய்திகளுக்காக நான் போல்ராஜ் சந்திரமதி. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
லஞ்சம் ஊழல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் பதவி விலக வேண்டும், பொதுஜன பெரமுன வலியுறுத்து. செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழி வழக்கு ஒத்திவைப்பு, நீதிமன்றம் வெளியிட்ட உத்தரவு. முடிவுக்கு வந்த வழக்கு நடவடிக்கைகள். ஆசிரியர் சேவைக்கான ஆட்சேர்ப்பு குறித்து வெளியான முக்கிய அறிவிப்பு. ஜனாதிபதி அனுரவுக்கு கடும் எச்சரிக்கை விடுத்துள்ள சிங்கள மகாநாயக்க தேரர்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்றாத மஹிந்த ராஜபக்ஷ, ஏமாற்றப்பட்டதா அனுர அரசாங்கம்? உருளைக்கிழங்கு மற்றும் சீனி இறக்குமதியில் பெரும் மோசடி, சஜித் முன்வைத்துள்ள குற்றச்சாட்டு. கரூர் சம்பவத்தின் எதிரொலி, ஒத்திவைக்கப்பட்டுள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகள். விற்பனைக்கு வரும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி, சீரம் நிறுவனத்தின் சிஇஓ அதார் பூனாவாலா நடத்தும் பேச்சுவார்த்தை.
இனி தொடர்வன விரிவான செய்திகள்.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.
லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் உடனடியாக பதவி விலக வேண்டும் என sri lanka பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார்.
sri lanka பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நடைபெற்ற தொகுதி அமைப்பாளர்களுடனான சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் மக்கள் விடுதலை முன்னணியின் சட்டப்பிரிவில் உறுப்பினராக பதவி வகித்ததாக அக்கட்சியின் முன்னாள் உறுப்பினர் குற்றம் சாட்டியுள்ளார். ஆணைக்குழுவின் சுயாதீனத்தை கருத்திற்கொண்டு பணிப்பாளர் நாயகம் உடன் பதவி விலக வேண்டும். சட்டவாட்சியை மேற்கொள்வதாக குறிப்பிட்டுக் கொண்ட அரசாங்கம் எதிர்க்கட்சியினரை இலக்குப்படுத்தியுள்ளது. போலீஸ் திணைக்களம் முறையற்றதாக செயற்படுகிறது. மக்கள் விடுதலை முன்னணியின் அரசியல் செயற்பாட்டாளராக இருந்த சானி அபேசேகர குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் பணிப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். அதேபோன்று மக்கள் விடுதலை முன்னணியின் தேர்தல் பிரசார மேடைகளில் உரையாற்றிய ரவி செனவிரத்ன பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சின் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். போலீசார் தற்போது அரசியல் நோக்கத்துடன் செயற்படுகின்றனர். லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய ஆணைக்குழுவின் சுயாதீனத்தை கருத்தில் கொண்டு ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் ரங்க திசாநாயக்க பதவி விலக வேண்டும் அல்லது இந்த குற்றச்சாட்டை முன்வைத்த நபருக்கு எதிராக உரிய சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார்.
யாழ்ப்பாணம் அரியாலை சித்துப்பாத்தி பகுதியில் உள்ள செம்மணி மனித புதைக்குழி தொடர்பான வழக்கு விசாரணை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
அடுத்த கட்ட அகழ்வு பணிக்கான நிதி ஒதுக்கீடு கிடைக்கப்பெறாத காரணத்தினால் குறித்த வழக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் நீதவான் எஸ் லெனின்குமார் முன்னிலையில் இன்று இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்போது அடுத்த கட்ட அகழ்வு பணிகளை மேற்கொள்வதற்கான நிதி தொடர்பான அறிவிப்புகள் எதுவும் கிடைக்கப்பெறாமையினால் குறித்த வழக்கை எதிர்வரும் பதிமூன்றாம் திகதிக்கு நீதவான் தவணையிட்டுள்ளார். நிதி கிடைத்தவுடன் அகழ்வு பணிகளை தொடர்வது குறித்து தீர்மானிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழி வழக்கு கடந்த பதினெட்டாம் திகதி யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் அடுத்த அகழ்வுக்கான பாதீட்டை மன்றில் சமர்ப்பித்தார். பாதீட்டை ஏற்றுக்கொண்ட நீதிமன்றம் இன்றைய தினம் பாதீடு நிறைவேற்றப்படுமாக இருந்தால் அக்டோபர் இருபத்தோராம் திகதி அடுத்த கட்ட அகழ்வு பணி ஆரம்பிக்கப்படும் என சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் தெரிவித்திருந்தார். இந்நிலையிலேயே செம்மணி மனித புதைக்குழி தொடர்பான வழக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
பாடசாலைகளில் பணிபுரியும் அபிவிருத்தி அதிகாரிகளை ஆசிரியர் சேவைக்கு ஆட்சேர்ப்பு செய்வது தொடர்பான அறிவிப்பை கல்வியமைச்சு வெளியிட்டுள்ளது.
அமைச்சின் செயலாளர் நாலக கலுவெவவின் கையொப்பத்துடன் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தைந்தாம் திகதி இடம்பெறவிருந்த பாடசாலை அபிவிருத்தி அதிகாரிகள் உள்ளிட்ட அரசு பணியில் உள்ள பட்டதாரி அதிகாரிகளை ஆசிரியர் சேவைக்கு ஆட்சேர்ப்பு செய்வதற்கான போட்டி பரீட்சை தொடர்பில் உயர் நீதிமன்றத்தில் விசாரணை செய்யப்படும் பல வழக்கு நடவடிக்கைகள் தற்போது முடிவுக்கு வந்துள்ளதாக கல்வியமைச்சு தெரிவித்துள்ளது. இருப்பினும் மேன்முறையீட்டு நீதிமன்றில் விசாரிக்கப்படும் வழக்கு இன்னும் முடிவடையாததால் அந்த வழக்கிலும் தீர்ப்பு வழங்கப்பட்ட பிறகு மேற்குறிப்பிட்ட பரீட்சை தொடர்பாக அடுத்த கட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு மேலும் கூறியுள்ளது.
சமகால அரசாங்கம் தன்பாலின வாழ்க்கை முறையை ஊக்குவிப்பதாக மகாநாயக்க தேரர்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு எச்சரிக்கை கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளனர்.
கண்டி மல்வத்து, அஸ்கிரிய, அமரபுர மற்றும் ராமஞ்ச பீடங்களின் மகாநாயக்க தேரர்கள் ஒன்றிணைந்து இந்த கடிதத்தை அனுப்பி வைத்துள்ளனர். பாலின வாழ்க்கை முறையை ஊக்குவிப்பது சிங்கள பௌத்த கலாச்சார விழுமியங்களை பலவீனப்படுத்தும் என அதில் எச்சரிக்கப்பட்டுள்ளது. இந்த முயற்சிகள் மனித உரிமைகள் என்ற பெயரில் சமூக நெறிமுறைகளை சிதைக்கும் செயற்பாடுகள் என்றும் மகாநாயக்க தேரர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதேவேளை குற்றவியல் சட்டத்தின் எண்பத்தி இரண்டாம் பிரிவில் உடல் தண்டனையை சட்டவிரோதமாக்க முன்மொழியப்பட்ட திருத்தத்துக்கும் மகாநாயக்க தேரர்கள் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளனர். இந்த செயற்பாடுகளை பொது விவாதமின்றி இது இளைஞர்களின் ஒழுக்கத்தை குறைக்கும் என்றும் அவர்கள் வாதிடுகின்றனர். தன்பாலின சேர்க்கை என்பது பௌத்த போதனைகளுக்கு எதிரானது எனவும் இது சமூகத்துக்கு மீள முடியாத தீங்கு விளைவிக்கும் எனவும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். சட்டங்களை இயற்றும் போது சிங்கள பௌத்த மரபின் விழுமியங்களை பாதுகாக்க வேண்டும் எனவும் இதன் போது கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
கொழும்பில் உள்ள அரசாங்கத்திற்கு சொந்தமான உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ வெளியேறி இரண்டு வாரங்களுக்கு மேலாகியும் அந்த இல்லத்தை முறையாக ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கவில்லை என பொது நிர்வாகம் மற்றும் மாகாண சபைகள் உள்ளூராட்சி அமைச்சு குற்றம் சாட்டியுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்பு சலுகைகளை நீக்கும் சட்டம் கடந்த மாதம் பத்தாம் திகதி நிறைவேற்றப்பட்டதை தொடர்ந்து மஹிந்த ராஜபக்ஷ இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் விஜயராம மாவட்டத்தில் உள்ள அரசாங்க இல்லத்திலிருந்து வெளியேறி தங்காலையில் உள்ள தனது தனது தனிப்பட்ட இல்லமான கார்டன் இல்லத்திற்கு சென்றார். இதன்போது இரண்டு வாரங்களுக்குள் வீட்டை உத்தியோகபூர்வமாக அரசாங்கத்திடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என மஹிந்த ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார். இரண்டு வார கால அவகாசம் இருபத்தி நான்காம் திகதியுடன் முடிவடைந்தது. இது தொடர்பாக நினைவூட்டல் அனுப்பப்பட்டுள்ளதாக அமைச்சின் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த வீட்டின் பட்டியலில் உள்ள பொருட்கள் ஜனாதிபதி செயலகத்திற்கு சொந்தமானவை எனவும் வீடு மற்றும் வளாகத்தின் உரிமை அமைச்சின் கீழ் உள்ளது எனவும் அந்த அதிகாரி கூறினார். விஜயராம மாவட்டத்தில் உள்ள வீடு மற்றும் பொருட்களை முறையாக ஒப்படைக்க கோரி ஜனாதிபதி செயலாளர் என் எஸ் குமநாயக்கவின் கையெழுத்திட்ட கடிதம் மஹிந்த ராஜபக்சவின் தனிப்பட்ட செயலாளருக்கு இருபத்தி நாலாம் தேதி அனுப்பப்பட்டது. அவருக்கு வழங்கப்பட்ட வாகனங்கள் முறையாக ஜனாதிபதி செயலகத்திடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் எனவும் அதே கடிதத்தில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மஹிந்த ராஜபக்சவிற்கு குண்டு துளைக்காத கார் மற்றும் லேண்ட் ரோவர் கார் வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. குண்டு துளைக்காத வாகனம் ஏற்கனவே பழுது பார்ப்புக்காக ஜனாதிபதி செயலகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் வட்டாரங்கள் தெரிவித்தன. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு அவர்களின் மாதாந்த ஓய்வூதியத்துடன் கூடுதலாக வழங்கப்படும் செயலக கொடுப்பனவு மற்றும் மாதாந்திர அதிகபட்ச மதிப்பு தொள்ளாயிரம் லிட்டர் எரிபொருளுக்கு உட்பட்டு செலுத்தப்படும் எரிபொருள் கொடுப்பனவு ஆகியவை பத்தாம் திகதி முதல் செலுத்தப்படாது எனவும் ஜனாதிபதியின் செயலாளர் கடிதத்தில் வலியுறுத்தியுள்ளார்.
அரசாங்கத்தினால் மேற்கொள்ளப்பட்ட உருளைக்கிழங்கு மற்றும் சீனி இறக்குமதியில் பெரும் மோசடி நடைபெற்றுள்ளதாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார்.
பொலன்னறுவை மின்னேரியவில் நடைபெற்ற எதிர்க்கட்சித் தலைவரின் நடமாடும் சேவையில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போது சஜித் பிரேமதாச மேற்குறித்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். அங்கு தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், இந்த அரசாங்கம் விவசாயிகளின் பிரச்சினைகள் குறித்து கவனம் செலுத்தவில்லை. அதேபோன்று உருளைக்கிழங்கு மற்றும் பெரிய வெங்காயத்திற்கு விதிக்கப்பட்டுள்ள இறக்குமதி வரி காரணமாக விவசாயிகளுக்கு எவ்வித பிரதிபலனும் கிடைப்பதில்லை. அவற்றுக்கு வரி விதிக்கும் முன்னரே உருளைக்கிழங்கும் பெரிய வெங்காயமும் பெரும் தொகையாக இறக்குமதி செய்யப்பட்டு களஞ்சியப்படுத்தப்பட்டுவிட்டது. விவசாயிகளின் பிரச்சினை மற்றும் யானை மனித மோதல்களை தீர்ப்பதற்கான என்னால் முடிந்த அனைத்தையும் செய்வேன். விவசாயிகளின் பிரச்சினைகளுக்கு முன்னுரிமை அளிப்பதே எங்கள் கட்சியின் நிலைப்பாடாகும். ஆனால் இந்த அரசாங்கத்தினால் மேற்கொள்ளப்பட்ட உருளைக்கிழங்கு மற்றும் சீனி இறக்குமதியில் பெரும் மோசடி நடைபெற்றுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் நடத்தப்படும் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகள் இரண்டு வாரங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக அக்கட்சி அறிவித்துள்ளது.
கரூர் சம்பவம் தொடர்பாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமை நிலைய செயலகம் சார்பில் வெளியிடப்பட்ட அறிவிப்பில், நம் சொந்தங்களை இழந்து வேதனையிலும் வருத்தத்திலும் நாம் இருக்கும் இச்சூழலில் நம் கழக தலைவர் அவர்களின் அடுத்த இரண்டு வாரங்களுக்கான மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியானது தற்காலிகமாக ஒத்திவைக்கப்படுகிறது. இந்த மக்கள் சந்திப்பு தொடர்பான புதிய விவரங்கள் பின்னர் அறிவிக்கப்படும் என்பதை நம் கழக தலைவர் அவர்களின் ஒப்புதலோடு தெரிவித்துக் கொள்கிறோம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலை எதிர்கொண்டு தமிழகம் முழுவதும் பிரசாரம் செய்ய தொடங்கியுள்ள விஜய் மூன்றாம் கட்டமாக கடந்த இருபத்தி ஏழாம் திகதி கரூரில் பிரசாரம் செய்தார். அடுத்தடுத்து மற்ற மாவட்டங்களில் பிரசாரம் செய்ய தமிழக வெற்றிக் கழகம் தீர்மானித்திருந்தது. இந்நிலையில் கரூர் பிரசாரத்தின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தோரு பேர் பலியாகியிருந்தனர். இந்த சம்பவம் தமிழகத்தை அதிர்ச்சிக்குள்ளாக்கியதை தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகம் இவ்வாறு அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது.
ரோயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியை விற்பனை செய்ய டியாகோ நிறுவனம் தீர்மானித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இந்த நிலையில் ரோயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியின் மதிப்பு ரூபாய் பதினேழாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி இரண்டு கோடியாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த அணியை வாங்குவதற்கு சீரம் நிறுவனத்தின் சிஇஓ அதார் பூனாவாலா பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. ரோயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியை முதலில் விஜய் மல்லையா வாங்கியிருந்தார். அவர் வெளிநாட்டிற்கு தப்பிச் சென்றதன் பின்னர் டியாகோ நிறுவனம் குறித்த அணியை வாங்கியது. இவ்வருடம் இடம்பெற்ற இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி கிண்ணத்தை சுவீகரித்தது. சாம்பியன் பட்டம் வென்ற நிலையில் அணியின் மதிப்பு உச்சத்தில் உள்ளது. இதனால் மிகப்பெரிய தொகைக்கு ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியை விற்பனை செய்ய டியாகோ கணக்கிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.